பிள்ளைகளை பாதுகாக்கும் ஜெபம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அன்பின் தந்தையாகிய தேவனே, உம் கரங்களில் எங்கள் பிள்ளைகளை இன்று ஒப்படைக்கிறோம். பாவமுள்ள உலகத்தில் அவர்கள் தூய்மையோடும் ஞானத்தோடும் நடக்க உம்மை நாடுகிறோம். உம் வார்த்தை எங்கள் பிள்ளைகளின் வாழ்வில் வழிகாட்டியாகவும் அவர்கள் பாதையில் வெளிச்சமாகவும் நிற்கட்டும். பிசாசின் தந்திரங்கள், இருண்ட வலிமைகள், துர்மார்க்க வழிகள் எதுவும் அவர்களை தொடாதபடி உம் இரட்சணிய கைப்பிடியால் காத்து நடத்தும். சாதாரண கண்ணோட்டத்திற்கு தெரியாத அத்தனை ஆவிக்குரிய ஆபத்துகளிலிருந்தும் அவர்களை விடுவிக்கிற கிருபையை தாரும். நல்ல படிப்பு, நல்ல நட்புகள், நல்ல வழிகாட்டிகள், தூய சிந்தனைகள், தீர்க்கமான நாட்கள் அனைத்திலும் அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்கள் உம்முடைய வார்த்தையை நேசித்து உம்மோடு நடந்து கொள்ளும் தேவ சாட்சிகளாக வளர அனுமதிங்க. இன்று எங்கள் பிள்ளைகளுக்கு சுகம், பலன், என்றென்றும் உள்ள தீர்காயுசை கொடுத்து விட்டீர் என்று விசுவாசிக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் எங்கள் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.